சித்தார்த் பொம்மை சீரியல் சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராணி வந்து சாமி சிலை எடுக்கிறதுக்காக அங்கே ரூமுக்கு போகிறாங்க. அங்கே அந்த கபோர்டை திறந்து பார்க்கவும் அதிர்ச்சியோட ஓடி வராங்க. தாத்தா, நம்ம வீட்டில் இருந்து சாமி சிலையும் நகையும் காணலை அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே சாவித்திரி தான் காட்டுறாங்க. அது எப்படி கிடைக்கும், அதை தான் நாங்கள் தூக்கியாச்சுல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாவித்திரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ராணி சொன்னதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடையவும் அப்போ சாவித்திரி வந்து அந்த ஊர்க்காரங்களாம் வந்திருக்காங்களா அவங்ககிட்ட ஒருத்தர்ட்ட வந்து கண்ணை காட்டும். உடனே அவங்க சொல்கிறாங்க, என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, சாமி சிலையும் நகைங்களும் உங்கள்கிட்ட தானே நாங்கள் ஒப்படைச்சோம், இப்போ என்னன்னா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன நடிச்சுக்கிட்டு இருக்கா அலையிறீங்களா என்ன? என்ன இருந்தாலும் சரிதான், அது வந்து பல கோடி ரூபா சொத்து மதிப்புன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு என்ன பொய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு அவர் வந்து சாவித்திரி சொன்ன மாதிரிக்கு அவர் சொல்லி கொடுக்கவும் இதை கேட்டதுமே சித்தார்த்து தாத்தாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பிராணி சொல்றாங்க, இங்க பாருங்க அநியாயமா இப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கவும், நான் அந்த கபோர்டுல வச்சது உண்மைதான், ஆனா இப்ப திறந்து பார்த்தா அந்த கபோர்டுல வந்து சாமி சிலையும் நகைங்களும் காணல, எங்க போச்சுன்னே தெரியல அப்படிங்கும்போது, என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, நல்லா சொன்னீங்களோ போங்க, எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சுக்கிட்டு கதை அளந்து விட்டுட்டு இருக்கிறீங்களா, நீங்க சொன்னதை கேட்டுட்டு நாங்க பேசாம போயிருவோமா என்ன அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தாத்தாவும் சொல்றாங்க, அப்படிலாம் நீங்க பேசாதீங்க ஐயா, நாங்க அப்படிப்பட்டவங்களாம் கிடையாது அப்படிங்கவும் உடனே வந்து அந்த சாமியார் வந்து அவங்க தாத்தாவுக்கும் சித்தார்த்துக்காண்டி பேசுறாங்க. என்னங்க இப்படி நீங்க பேசுறீங்க, சொல்ல போனாக்கி அந்த தர்மகத்தா பதவியை வந்து இவங்களுக்கு கொடுத்ததே நம்ம தானே, ஏன்னா அவங்களாம் நம்மகிட்ட வந்து கேட்டாங்க, நம்மளா தானே அவங்ககிட்ட கொடுத்தோம், கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த சாமி சிலையும் நகைங்களும் நம்ம தானே அவங்க வீட்டில் கொண்டு கொடுத்தோம், ஆனால் இதுக்காக நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, தெரியாம உண்மையை சொல்ல போனாக்கி அவங்களுக்கு தெரியாமையே அது யாராவது எடுத்துகிட்டு போயிருக்கலாம், எந்த பதவியும் நகையும் அவங்க வந்து நம்மகிட்ட கேட்கவே இல்லை, நம்மளா தான் வழியை வந்து அவங்ககிட்ட வந்து அந்த பதவியும் இந்த நகைங்க சாமி சிலை எல்லா பொறுப்பையும் நம்ம தான் அவங்ககிட்ட ஒப்படைச்சோமே தவிர அவங்க ஒன்றும் நம்மக்கிட்ட கேட்டுட்டு வரல, அதனால தேவையில்லாமல் இந்த மாதிரிக்கு பேசாதீங்க அப்படின்னு வந்த சாமியார் வந்து இவங்களுக்காக சொல்லும் போது, என்னங்க நீங்களும் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்க்காரங்கெல்லாம் அப்படி சொல்லவும் உடனே இப்போ என்னதான் பண்றதுக்கு அப்படிங்கும்போது அப்போ சாவித்திரி சொல்றாங்க, வேற வழியே இல்லை, நீங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிருங்க அப்படிங்கவும் உடனே சித்தார்த்தம் அது சொல்றாங்க, ஆமா அவங்க சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணிடவும் அப்போ சுகாசினி அனுப்புனா அந்த போலீஸ்காரங்க தான் வராங்க. உடனே அவங்க வந்ததுமே சொல்றாங்க, என்னங்க இவங்க சொல்றதை பார்த்தாக்கி நீங்க ரொம்ப மோசமானவங்களா இருப்பீங்க போலுக்கு, எல்லா நகையும் இப்போ சாமி சிலையும் நீங்க தான் எடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சித்தார்த்தம் தாத்தாவும் சொல்றாங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க, எங்களுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கவும், என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, எல்லாமே உங்க வீட்டில் தான் இருந்துச்சுது, அப்புறமா உங்களுக்கு தெரியாம எப்படி போயிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க சுகாசினி ஆட்க வந்து அவங்க சொல்லி கொடுத்த மாதிரிக்கு அவங்க பேசவும் அப்புறம் ராணி சொல்றாங்க, அப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க, உண்மையிலேயே அது வந்து எங்களுக்கு தெரியாம தான் காணாம போச்சுது, அது நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ராணி சொல்லும் போது, ஆமாங்க நீங்களே ஒளிச்சு வச்சுக்கிடுவீங்களா, நாங்கள் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு எங்ககிட்ட வந்து சொல்லுவீங்களா என்ன, இதெல்லாம் வேலைக்காகாது, இவங்களை கைது செய்து நாங்கள் வந்து கூட்டிட்டு போறோம் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே ராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாவித்திரி தமனா அந்த டீம் எல்லாமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அப்ப தமன்னா சொல்றாங்க, அத்தை நீங்க சொன்ன மாதிரிக்கு எல்லாம் ரொம்ப சூப்பரா நடந்துகிட்டு இருக்குது, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த அளவுக்கு போகும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவும் அப்ப மனம் சொல்றாங்க, பாத்தியா எங்க அம்மாவோட பிளான் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே தமன்னா வந்து மனோவை முறைச்சு பாக்குறாங்க. சரி சரி உன்னுடைய பிளான் நிறையவே ஒர்க் அவுட்டாக தான் ஆயிருக்குது, ஆனா என்ன கடைசியில சொதப்பியுமே முடியும், ஆனா எங்க அம்மாவோட பிளான் வந்து சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிக்கிடவும் உடனே வந்து தமன்னா சொல்றாங்க, இங்க பாரு ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்காதானே அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சித்தார்த்தையும் தாத்தாவையும் அவங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு பாட்டியும் ராணியும் அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கதற ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க நான் சொல்றதை கேளுங்க, இந்த மாதிரிலாம் அழைச்சிட்டு போகாதீங்க, உண்மையிலேயே அந்த நகைக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கவும் அதெல்லாம் முடியாதுங்க, நான் இவங்களை கூட்டிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வலுக்கட்டாயமா தாத்தாவையும் சித்தார்த்தையும் அவங்க கூட்டிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா சாவித்திரிக்கு வந்து சுகாசினி ஃபோன் பண்றாங்க. என்ன நம்ம போட்ட மாதிரிக்கு எல்லாம் சரியா போயிட்டு இருக்கா அப்படிங்கும்போது நம்ம போட்ட பிளான் ரொம்பவே சரியா போயிட்டு இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் நீ சொன்ன மாதிரிக்கே வந்துருவாங்க அப்படிங்கவும் இதை கெட்டதுமே சுகாசினி சொல்றாங்க, இதுக்கு பிறகு அந்த வேலையை நான் பாத்துக்கிட்டுதேன், நீ இதுல இருந்து ஒதுங்கிக்கோ அப்படின்னு சொல்லவும் எங்களுக்கு என்ன, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவங்க நல்லா இல்லாம போனாலே எங்களுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாவித்திரி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சித்தார்த்தையும் தாத்தாவையும் கார்ல கூட்டிட்டு போகும்போது அவங்க ரெண்டு பேருடைய கண்ணை வந்து ஒரு துணியை வச்சு கட்டுறதுக்காக போறாங்க. அப்போ சித்தார்த்தும் தாத்தாவும் கேட்குறாங்க, எதுக்குங்க எங்களை கண்ணை கட்டி கூட்டிட்டு போறீங்க, நீங்க வந்து ஸ்டேஷனுக்கு தானே கூட்டிட்டு போக போறீங்க, அப்புறம் எதுக்காக எங்க கண்ணை கட்டுறீங்க அப்படிங்கவும் இங்க பாரு இந்த மாதிரிக்கெல்லாம் கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு கூடாது அப்படிங்கவும் உடனே சித்தார்த்துக்கு புரிஞ்சிருது, ஓஹோ இவங்க உண்மையானவங்க கிடையாது போலுக்கு, இவங்க வந்து ஏதோ வந்து இவங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ தப்பு நடக்கிற மாதிரிக்கு தெரியுது, அப்ப நீங்க உண்மையானவங்களே கிடையாது அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இவங்க கண்ணை கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லவும் சித்தார்த்த தாத்தாவும் எவ்வளவு எடுத்து சொல்றாங்க, ஆனாலும் கேட்காம அவங்கள கண்ணை கட்டி அவங்க அழைச்சிட்டு போறாங்க. இப்படி ரொம்பவே சூப்பரா எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.